சற்றுமுன் பாரிசாலன் வெளியிட்ட அதிர்ச்சி காணொளி, அழியும் தமிழர்களின் வாழ்வியல்ங்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காணொளி, இந்த புகைப்படங்கள் எல்லாருமே இப்போ பாரிசாலன் அவர்கள் சற்று முன் பதிவேற்றிருக்க ஒரு விடயம்தான். இது என்ன நிகழ்வு, எதற்காக இது தமிழருடைய வாழ்வியலை அழிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த காணொலியை பதிவு செய்தது மட்டும் இல்லாமல் அதற்கான தெளிவான விஷயத்தையும் அப்படியே பதிவு செய்திருக்காரு பாரிசாலன் அவர்கள். தமிழருடைய வாழ்வியல் எப்படி அழிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த காணொளி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வாசலிலே பார்த்திங்கன்னா வடக்கத்திய ஜெயின் கோயில் ஒன்று உருவாகிறதுக்காக இந்த அரசு ஆளுகின்ற திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. இதுவே இது பக்கத்தில் ஒரு கிறிஸ்துவ ஆலயம் அல்லது இஸ்லாமியர்களின் ஆலயம் அப்படின்னா உடனே மத அழிப்பு, மத வெறுப்பு அப்படிங்கிற பேரில் நேரடியாக பாஜக சொம்பு எல்லாமே களமிறங்கியிருப்பாங்க. ஆனால் இங்கே பாதிப்பு சொக்கநாதர் ஆலயத்திற்கு தான் அப்படின்றதால இறங்குறதுக்கு யாருமே இல்லை. இதை தடுப்பதற்கும் தமிழர்களுடைய கையில் அதிகாரமும் இல்லை. தமிழர்களுடைய வழிபாட்டு தலத்திற்கு, வரலாற்று தலத்திற்கு மிக அருகாமையில் ஒரு மற்ற மத நம்பிக்கை கொண்ட கோயிலை கட்டுவதற்கு அனுமதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பொறுப்பற்ற செயல். இது ஒரு தேவையில்லாத மத பிரச்சனைகளை பின்னாட்களில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்கலை. ஏற்கனவே கட்டியிருந்த மசூதியை இடித்து முடிச்சுட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டின ஆட்கள் அவங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போது மீனாட்சி அம்மன் எதிரில் இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு மீனாட்சி அம்மனே கிடையாது, அது பிற்காலத்தில் நாங்கள் இருந்த இடம்தான், அங்கே தடத்தில் ஒன்று கிடச்சிது அப்படின்னு இவங்கள் பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு அத்தாட்சி யார் கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா இவங்களுடைய வரலாறு அப்படி. பாஜக திராவிடம் இரண்டுமே கூட்டு சேர்ந்து தமிழர்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். அது வாழ்வியல், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறது இரண்டாவது பட்சம். ஆனால் நீ தமிழன் அப்படின்னும் போது உனக்கான வாழ்வியல் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் அழிப்பதற்கு எங்கெங்கே வேலை நடக்கிறதோ அதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.